கனடாவில் குளிர்பானம் அருந்தியவர்களுக்கு ஆபத்து, சந்தையிலிருந்து அகற்றப்படும் பானங்களும். கனடாவில் குளிர்பானம் அருந்திய 5 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோவில் இவ்வாறு வைத்தியசாலை அனுமதிகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாவரத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட குளிர்பான வகைகளை அருந்திய சிலர் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். இதனால் குறித்த குளிர்பான வகைகளை சந்தையிலிருந்து மீள பெற்றுக்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த பானத்தை அருந்திய 5 பேர் ஏற்கனவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பிரதம மருத்துவ அதிகாரி டாக்டர் கிரண் மோ தெரிவித்துள்ளார். சில்க் மற்றும் கிரேட் வேல்யூ என்ற பண்டக்குறியினை கொண்ட குளிர்பான வகைகளை அருந்த வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இவற்றில் ஒரு வகையிலான நுண்ணங்கிகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடா முழுவதும் உள்ள கடைகளுக்கு சில்க் மற்றும் கிரேட் வேல்யூ வகைகளில் 15 குளிர்பானங்களை விற்கவோ விநியோகிக்கவோ பரிமாறவோ வேண்டாம் என்றும் கனடா உணவு பரிசோதனை நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் இந்த குளிர்பானங்களை வாங்கியவர்கள் அவற்றை அருந்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.